அப்போ பார்த்தால பார்வதியா என்ன என்ன சொல்லுவா?
அப்படி
ஆண்டவனே பகவான், நாகராஜனாக கண்ணி தவம் இருக்கும் விவரமேன் தானறிய வேணுமேன்.
என்ன வென்று
பார்வதியும் கேட்ட போது பகவானும் ஏது சொல்வார்?
ஆமா ஆமாம்மா.
ஏடி அம்மா பார்வதி, எம்மா ஏ பார்வதி, நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் பன்னிரண்டு வருடமா ஒரு குழந்தை இல்லை அம்மா.
அதிய என்னம்மா? ஆமா,
அதனால பகவானாகப்பட்ட என்னை நினைத்து ரெண்டு பேரும் தவம் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்ப பார்வதி நினைக்கா, ஒரு பிள்ளை வரத்துக்கா ரெண்டு பேரும் இப்படி ஒரு பார தவம் இருக்கணும்.
இருக்கின்றாள். என்னாச்சு? எப்படி இருக்க வேண்டும்?
பிள்ளை வரத்துக்காக தவம் இருந்தா நீங்க இப்பமே குழந்தை பாக்கியத்தை கொடுத்தா என்ன?
கொடுத்தால் என்ன ஐயா?
பார்வதி, நீ நினைப்பதை போல பிள்ளை வரம்னா சாதாரணமா கொடுக்க முடியாது.
என்னம்மா? விளையாட்டு காரியம் இல்லை.
அவங்க அவங்க போன ஜென்ம பாவ புண்ணிய கணக்கை பார்த்தா தான் குழந்தை பாக்கியம் கொடுக்கலாமா வேண்டாமான்னு என்னால முடிவு பண்ண முடியும்.
பார்த்தா தான் சொல்ல, ஆமா, முடிவு பண்ண முடியும்.
என்ன கத்தரிக்காவா காய்க்கில வாங்கி கொடுக்க?
இல்ல மாங்காவா மார்க்கெட்ல வாங்கி கொடுக்க?
அதானே
அதனால அவங்க போன ஜென்ம பாவ புண்ணிய கணக்கை பார்க்கணும்னு சொன்ன உடனே கணக்கை பார்க்கணும்னா எங்க போகணும்?
சொன்ன போது நோட்டும் பென்சிலும் வேணும்.
கணக்கு பார்க்கணும்னா எங்க போகணும்?
பாவ புண்ணிய கணக்கியா?
அப்படியா?
பாவ புண்ணிய கணக்கை பார்க்கணும்னா கைலாசத்திலே கணக்க புள்ள சீராக எழுதக்கூடியவர் சித்திரபுத்திர நயினார்.
என்ன? ஆமா,
அவர்கிட்டதான் நம்ம கணக்கு பூரா எழுதி வச்சுக்கிட்டு இருக்காரு.
அவன் எல்லார் கணக்கும் இருக்கட்டும் இருக்கட்டும்,
உன் கணக்கு அங்கதான் இருக்கு, என் கணக்கும் அங்கதான் இருக்கு, குடத்துக்கார கணக்கு அங்கதான் இருக்கு, நம்ம எல்லார் கணக்கும் அங்கதான் இருக்கு.
அவர் கணக்கு வித்தியாசமா இருக்குமே. ஆமா,
என் கணக்கு எங்க ஒரு மல்லிகை கடையில இருக்கு, ஐயாயிரத்தி
இருக்குமில்ல.
என்ன எங்க இருக்கு?
ஐநூறுரூவா இருக்கு.
சரி, மளிகை கடை
இன்னும் அந்த கடைக்கு இப்போ நான் போக மாட்டேன்.
ஏனோ?
இப்போ மேற்க ஒரு மல்லிகை கடை திறந்துருக்காங்க, அங்கே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கு.
சரி சரி,
சரி, ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா பாக்கி இருந்ததை கொடுத்தியா கொடுக்கலையா?
ஆ கொடுக்கல. இப்போ அந்த கடைக்கு போனால் தான் கேட்பாரு.
வா,
அதான் இப்போ மா கடையை மாற்றியாச்சுல.
நான் அங்கே போக மாட்டேன். இப்போ மேற்க ஒரு மல்லிகை கடை திறந்துருக்காங்க,
அவன் குடிய கெடுக்க
ஆ சரி.
அங்கே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கடன் வச்சுருக்கேன். அங்கேயும் ஐயாயிரரூவா கடத்தை வச்சுட்டு ஊரை காலி பண்ணி போகலாம்னு இருக்கேன்.
ஆ நல்ல மனுஷன் யோக்கியன்.
நல்லா இருப்ப பாத்துக்கோ உன் குடும்பத்தோட.
இது வரைக்கும் பதினஞ்சு ஊர் காலி பண்ணியிருக்கேன்.
அப்படியே கடை எத்தனை?
கிழக்க
ஆ
ஆ
திருச்செந்தூர் பக்கத்துல இருந்தாரு.
சரி,
ஆமாம்
இப்படியே வருஷம் பூரா காலி பண்ணி காலி பண்ணி இப்போ திருநெல்வேலிக்கு வடக்க தாளையத்துல வந்து இருக்காரு.
ஆமாம், சங்கர் நகர் சிமெண்ட் ஃபேக்டரி இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கேன்.
அப்படியா?
நீ இப்ப அட்ரஸ் சொல்லிட்ட பத்தியா,
ஆமாம்,
ஆ
பாக்கி வச்சவன் பூரா அவனை தேடி வருவான்.
ஆ அதானே
வரமாட்டாங்க
ஏம்யா
அதானே. இப்போ அங்கே அங்கே எத்தனை கடையில் கடன் வச்சிருக்காரோ, எவனை காலி பண்ண போறாரோ தெரியல.
வரமாட்டாங்க. ஆ
அப்போ அந்த கணக்கெல்லாம் இல்ல தாத்தா, அந்த கணக்கு அங்க இருக்கும்.
இல்லை. சரி.
தாளையத்தை காலி பண்ணிட்டு இந்த ஊருக்கு வரலான்னு பார்க்கேன்.
ஆ
இந்த ஊர்ல சொன்ன பிறகு நம்ம நடை ஏத்த மாட்டாங்க உன்னைய.
ஏன் இந்த ஊருக்குள்ள
இங்கே நல்ல பெரிய மல்லிகை கடை ஏதாவது கடை இருக்காங்க?
தலை நீட்ட முடியாது நீரு.
இங்க வரிசையா கடை தான் இருக்கு பாத்துக்கோ.
கடை இருக்கு, ஆனா நீ கடையில போய் சரக்கு வாங்க முடியாது.
ஆ வாங்க முடியாதோ?
எவனை சொல்லிட்டே இருக்கா?
கா
நான் பே என் பேச்சு பழக்கம் பார்த்து அண்ணாச்சி கொடுப்பாரு கடன்.
அப்படியா?
ஆமாம்.
ஆமா கொடுப்பாரு.
ஆ
ஏற்கனவே எல்லா கடையிலையுமே இப்போ
ஆ
ஆ
தகவல் பலகை போட்டிருக்காங்க,
எப்படி
எப்படி?
கடன் அன்பை முறிக்கும், அதை மீறி கடனை தரவில்லையானால் உங்கள் எலும்பை முறிக்கும்னு.
முறிச்சா முறிச்சிட்டு போகுது. ஆமா, நான் என்னவேன் தெரியுமா, கடைக்கு போவேன், எழுதி போட்டிருக்கோம், அந்த போர்டை வந்து பெரட்டி போட்டுருவேன்.
ஆ ஆ ஆமாம், சரிதானே?
பெரட்டி போட்டுட்டு ஐயா சரக்கு கொடுங்க அப்படிம்பேன்.
ஆ ஆமாம். ஆ கொடுப்பாரு.
சரக்கு தந்துடுவாங்க. தந்த உடனே நாளைக்கு தரேன் ஐயா அப்படிம்பேன்.
ஆ ஆமாம்.
ஏ போர்டு போட்டிருக்கு பாருங்கய்யா.
ஆ சரிதானே?
போர்டு எங்கே போட்டிருக்கியா என்னாச்சு? போட்டில் பாருங்க.
ஆ
ஏ இது பெரட்டி விட்டது யாரு?
அதுக்கு பிறகு உன்னை கடையில நடை ஏத்த மாட்டார், அதோட போயிருவேன்னு.
அதானே.
அப்படிதான்.
அதனால நாகராஜன் நாகக்கண்ணியினுடைய கணக்கை பார்க்க வேணும் என்று சித்திரபுத்திர நயினாரை வரவழைத்தார்கள்.
சரி என்று ஆமையா
அந்த நாகராஜன் நாகக்கண்ணியினுடைய கணக்கை பார்க்க அதுல என்ன தெரியுது?
பார்க்கும்போது என்ன திலே
போன ஒரு சன்மத்தில போன ஒரு சன்மத்தில் நாகமுடி ராஜமன் வேடுவனாதான் பிறந்து எட்டு மாத சூழ்மானை அம்பாலை எதிர்க்க அதன் உயிரமாய்த்திரு மானை கொன்ன தோசத்தான் மதலை ஒண்ணு கிடையா நாகக்கன்னி வெண்கொடி போன ஒரு சென்மத்தில் மருத்துவ மதான் பிறன் ஏழு எட்டு பிள்ளைகள் கருமருந்த கொடுத்திரு கருவ கலைத்திரு கருவழித்த தோசத்தான் கை குழந்தை கிடையா உரு மருந்த கொடுத்திரு உரு மருந்த கொடுத்திருக்க உருவ கலைத்திருக்க உருவளித்த இருவருக்கு ஒரு வலித்த தாய ஒரு குழந்தை கிடையாது.
தில யமன்யன் இறந்து மானை திருக்க திருக்கால் தாலே யாதி யாழ் தில இறந்து திருக்க திருக்க தாலே யாதி இராலே கால் இருக்க இவருக்கு கிடையாது.
ஒரு வழிதான் இருவருக்கு ஒரு வழிதான் ஒரு குழந்தை கிடையாது.
உருவளித்த இருவருக்கு அங்கே ஆண்டவனும் சொன்னபோல்
போது
அப்படி
அதை கேட்ட பார்வதி, ஏய் பார்வதி, இந்த நாகராஜன் போன சென்மத்திலே காட்டிலே வேடுவனாக பிறந்து சூழ் மானையே அம்பாள் எய்து கொன்று விட்டான்.
தியாள் என்னங்க? ஆமா கொண்டிருக்காள்.
சரி, அவர்தான் போயிட்டார். இவன் நாகக்கண்ணியை பார்த்தா மருத்துவமா பிறந்து ஏழு எட்டு பிள்ளைக்கு கரு மருந்தை கொடுத்து கருவையே கலைத்து விட்டாள்.
என்ன இதா இந்த குறுகெட்ட வேலை அந்த காலமே நடந்திருக்கு.
ஒரு மருந்தை கொடுத்து உருவையே கலைத்து விட்டாளடி.
ஆமையா
அதனால இதற்கு மேல என்னால் குழந்தை கொடுக்க முடியாது என்று ஆண்டவன் சிவபெருமான் சொல்ல, அப்ப பார்வதி சொன்னா, சாமி என்னை போல பெண்ணல்ல, என்னை போல பெண்ணல்ல, பெண்ணுக்கு மனமிரன் பிள்ளை வரம் கொடுக்கவே, மங்கைக்கு மனமிரன் மதலை வரம் கொடுக்கவே, கண்ணிக்கு மனமிரன் மனமிறங்கி
ஆமா சொன்ன போது என்ன சொல்லுகிறாள்? அல்லவோ லவோ இறங்கி வேணும், இறங்கி வேணும், மனமிறங்கி
மனம் இறங்கி
நீங்க கை குழந்தை கொடுக்க வேணும், கை குழந்தை.
கொடுக்க வேணும், கொடுக்க வேணும், கொடுக்க வேணும்.
தங்கை மனம் இறங்கி மனம் இறங்கி
மனமிறங்கி
அப்படியே கை குழந்தை கொடுக்க வேணும் கொடுக்க வேணும் கை குழந்தை வேணும்.
அங்கே பார்வதியும் சொன்ன போது
ஆமா சொல்லு அப்படி போடு
பகவானு ஏது சொல்வார்?
போடமா போடு போட்டு கத்தாலும்
எம்மா பிள்ளை வரம் கொடுத்தா வரம் கொடுத்தா
வரம் கொடுக்க
பிள்ளை நல்ல வாரம் கொடுத்தாயே. ஏ
நமக்கு பிழை மோசம் வந்து சேரும், பிழை மோசம்
வந்து சேரும், வந்து சேரும், வந்து சேரும்.
ஏ பிள்ளை வாரம் கொடுத்தா வாரம் கொடுத்தா
வரம் கொடுக்க
பிள்ளை வரம் கொடுத்தா
கிளமோசம் வந்து சேரும் வந்து சேரும் கிளமோசம். ஏ
ஏ பிள்ளை வரம் கொடுத்தா பிழை மோசம் வந்துச்சு, மதலை வரம் கொடு நமக்கு மனக்கவலை வந்துச்சு, குழந்தை வரம் கொடு கொடுங்கவலை வந்துச்சு.
கொடுத்தால் சேரும், கொடுத்த வந்து சேரும், கொடுத்த சேரும்.
ஏ அம்மா ஏ பார்வதா தேவியே, பாவம் செய்தவருக்கு நாம பிள்ளை கொடுத்தா பிழை மோசம் வந்து சேருண்டி, என்னால முடியாதென்று இறைவனார் சொன்ன போது அப்ப பார்வதா தேவி சொன்னா, என் ஆண்டவா புறம்பொருளே, பெண்ணுக்கு மனமிறங்கி நீங்க பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும், மங்கைக்கு மனமிறங்கி நீங்க மதலை வரம் கொடுக்க வேண்டும்.
எம்மா ஆமா சொன்ன போது என்ன சொல்கிறாள்? பரம்பொருளை வேண்டும் வேண்டும் ஐயா.
சாமி கல்லாய உம்மனது கல்லாய உம்மனது கடுகளவு இரங்களை இரும்பாய உம்மனது எல்லளவு இரங்களை நீங்க இப்ப கொடுக்க விட்டா நிச்சயமா நான் கொடுப்பேன், பகவானும் கொடுக்கவே பார்வதி நான் கொடுப்பேன், கடவுள் நீங்க கொடுக்க விட்டா கடவுள் நீங்க கொடுக்கவே சாமி கண்டிப்பாக நான் கொடுப்பேன்.
மனது மனது கலையோ மனது கலையோ விட்டா கொடுப்பே கவிட்டா கொடுப்பே கவிட்டால் கவிட்டால் நான் கொடுப்பே
ஏ பகவான் நீங்க கொடுக்காவிட்டா பகவான் நீங்க பகவானே கண்டிப்பாக நான் கொடுப்பேன். ஏ
ஏ பார்வதியும் சொன்ன போல் ஆண்டவன் ஏது சொல்லு, ஏய் பார்வதி, என்னை எதிர்த்து குழந்தை வாக்கியம் கொடுப்பேன் என்று சொன்னதுனால பிடி சாபத்தை பிள்ளை இல்லா இரு பேருக்கு நீயே போய் பிள்ளையா பிறக்கணும் போ.
போது சொல்வார். ஆமா ஆமா இப்படி ஓ ஐயா,
ஆண்டவா, நான் யாருக்கு குழந்தை வரம் கொடுக்க சொன்னாலும் நீங்க சாபத்தை கொடுக்குறீங்க.
ஆமையா,
ஒரு நாகத்தின் வயத்திலே சக்தி நான் சென்று கருவாக சனிக்க முடியுமா?
முடியுமா?
கருவுற்று பிறப்பதற்கு சட்டம் இல்லை, கருவுற்று பிறக்குமானால் அது தெய்வமும் இல்லை.
ஆ கிடையாது.
மாற்று வரங்களை தந்தாலே நான் போய் மதலையாக பிறக்கிறேன் என்று சொல்ல, அப்படியானால் கையிலே இருந்த அமிர்தம் என்னும் எட்டு கலசங்களை வரவழைத்து
ஆமா. என்னய்யா? ஆமையா,
நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் வரமாக கொடுக்க, நீங்க ரெண்டு பேருக்கும் வரத்தை கொடுத்து இருபத்தி ஒரு நாள் அரை மண்டலம், நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலமாகவே பூஜை இருந்து வர சொல்லு.
கொடுக்க. ஆமா. ஆ வர சொல்லு.
நாற்பத்தி எட்டு நாளைக்குள்ளே அந்த எட்டு நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் எட்டு அமிர்த கலசத்தில அட்டகாளியர்கள் வந்து பிறப்பார்கள் அப்படின்னு சொன்ன உடனே அம்மா பிறக்க போற பத்தி அதான் மழை
ஆமா, பிறப்பார்கள். என்னய்யா?
அதான் மழை வருது.
பெய்யுது. அதனால இந்த அமிர்த எட்டு கலசத்தை வரவழைத்து நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் வரமாக கொடுக்க இரு பேர்களுமே எட்டு அமிர்த கலசத்தை கொண்டு வந்து அவர் மேலவாசல் கோட்டையிலே வைத்து கலச எட்டையும் வட்ட வடிவமா அடுக்கி நாகம் இரண்டும் தன்னுடைய உடலை போட்டு சுட்டி படத்தை மேலே விரித்து கொண்டு இருபத்தி ஒரு நாள் அரை மண்டலம், நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலமாக நாகராஜனும் நாகக்கண்ணியும் பூஜை இருந்து வந்தார்கள்.
என்ன? ஆமையா, கொடுக்க. ஆமா. ஆமையா. ஆமா. ஆமையா. ஆமா. ஆமையா. ஆமா. எப்படி?
அது நாற்பத்தி எட்டாம் நாளையிலே நல்ல செவ்வாய்க்கிழமை அன்று எட்டு கலசத்தில் யார் யாரெல்லாம் வந்து அவதாரம் செய்ய போறார்?
அன்று யார் யாரெல்லாம்
அயனாலான உனக்கு நாளையில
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 எம்மா நாளையில உனக்கு நல்ல செவ்வாய்க்கிழமை
நாளையில கிழமையில
நாளான நாளையில
நாளையில
ஏ செவ்வாய்க்கிழமையிலே
எம்மா நாளான உனக்கு நாளையில
கையில
ஏ நாளையில
தாய நல்ல செவ்வாய்க்கிழமையில
கிழமையில
ஏ கிழமையில
ஆ எட்டு நல்ல கலசத்தில
கலசத்தில
ஏ கலசத்தில
அவ யாரெல்லாம் வந்து பிறக்க போறா?
பிறக்க போறா
ஏ பிறக்க போறா
தாய முதலாவது கலசத்தில
கலசத்தில
ஏ கலசத்தில
தாய கலசத்தில
ஈல
ஏ கலசத்தில
எங்க சுந்தராட்சி அம்மா தான் பிறந்தார்.
நான் வீரந்தா
கலசத்தில ஏ சுந்தராஜ்யமா பிறந்தாளே.
கலசத்தில
ஏ
தாய இரண்டாவது கலசத்தில
சத்தில
ஏ கலசத்தில
எங்க ஈஸ்வரி அம்மா தான் பிறந்தார்.
வீரந்தா
பிறந்தா
அவ மூணாவது கலசத்தில
சத்தில
ஏ கலசத்தில
என் தாய் முத்தாரம்மா வந்து தான்
பிறந்த
அம்மா தான் பிறந்தா.
பிறந்தார். அவன் நாலாவது கலசத்தில
கலசத்தில
ஏ கலசத்தில
எங்க நாக அம்மா வந்து தான் பிறந்தார்.
பிறந்த
அம்மா தான் பிறந்தா.
அவ ஐந்தாவது கலசத்தில
கலசத்தில
ஏ கலசத்தில
அம்மா பத்திர காளி வந்து தான்
பிறந்த
அம்மா தான் பிறந்தா.
பிறந்தார். அவள் ஆறாவது கலசத்தில
கலசத்தில
ஏ கலசத்தில
அழகு மாறி அம்மா வந்து தான் பிறந்தார்.
நான் பிறந்த
தான் பிறந்தா.
அவ ஏழாவது கலசத்தில
கலசத்தில
ஏ கலசத்தில
ஏச்ச வடகுத்தி அம்மா தான்
பிறந்த
அம்மா தான் பிறந்தா.
பிறந்தார். அவ எட்டாவது நல்ல கலசத்தில தாய கலசத்தில
ஏ கலசத்தில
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 வான துர்க்கை அம்மா தான் பிறந்தார்.
பிறந்த
கலசத்தில அம்மா துர்க்கை அம்மா வந்து தான் பிறந்தாய்.
கலசத்தில
ஏ
அவள் ஆடி வாரா பாடி
மாறா
பாடி வாரா
வாராடி ஏ சுந்தராட்சி பத்திர காளியே
அழியா
பத்திரகாளி.
அம்மா நீ ஈராத்து காரியம்மா
ஏ காரியம்மா, ஏ
ஏ காரியம்மா
மா
காரியம்மா,
இருக்கன் குடி மாரியம்மா
மாரி அம்மா
ஏ காரியம்மா,
ஓடியா
மாரி அம்மா
ஏ இருக்கங்குடி மாரியம்மா. ஏ
தாய அப்பு நல்ல சடையழகி
அம்மா
அழகியா
அவ அம்பிகையா சுந்தராட்சிய நீங்க போடுங்கம்மா ஒரு
தடையழகு ஏ சுந்தராட்சி
குலவ
குலவே தாய ஒரு குலவே
ஒரு குலவ ஏ ஒரு குலவ
குலவ
உங்க பொன்னான மணிக்குலவே
ஏ மணி கொல்லவ
போடுங்கம்மா ஒரு குலவ
ஒரு குலவே
ஏ ஒரு கொலவ
பொன்னான. ஏ
எங்க சுந்தராட்சி அம்மா பிறந்தாள் என்று
ஏ
பிறந்தாலந்திய
நீங்க இடுங்க அம்மா ஒரு
பிறந்தாளந்து
குலவ
குலவே தாயை இட்ட வாயும் பூச்சொரிய
ஏ ஒரு குலவ
சோடிய
உங்களுக்கு பூச்சொரிய
அவ வாக்கு சொன்னா தப்பாது ஏய் தப்பாது
அம்மா தப்பாது
ஆரே
தப்பாது
அவ வரம் கொடுத்தா பொய்யாது
பொய்யாரே
தப்பாது
தப்பாரே
வரங்கொடுத்தா பொய்யாது. ஏ
அவளை நம்பி வந்த பேர்களுக்கு
அழுகியா
பேர்களுக்கு
அவ நல்வாக்கு சொல்லுவாளா
அம்மா சொல்லுவாளா.
வாழா
அவ தேடி வந்த பேர்களுக்கு என் தேவியான சுந்தராட்சி
ஏ பேர்களுக்கு ஏ
ராஜியா
ஏ பத்திரகாளியே
சுந்தராட்சி
ஆலியா
காளி
அவ திருவாக்கு சொல்லுவாளா.
ஏ தேடி வந்த பேர்களுக்கு ஏ திருவாக்கு சொல்லுவாளா.
சொல்லுவாளா பேர்களுக்கு
ஏ
தாய ஊரு எல்லாம் ஓம்பையரா
அம்மா
ஐயாரியா
ஏ இருக்கன்குடி மாரியம்மா, இந்த உலகமெல்லாம் உன் புகழா.
ஓம்பையரு ஏ மாரியம்மா அம்மா உன் புகழா
அம்மா நீ ஆத்திலையும் தலைமுழுகி அவள் அரணியா பட்டுடுத்தி அவள் அக்கினிய கையிலெடுத்து எம்மா கையிலெடுத்து
ஏ தலைமொழிகி அம்மா பட்டோடுத்தி ஏ கையெடுத்து
கையிலெடுத்தியா
இப்ப ஆடி வாரா மாரியம்மா.
எம்மா
ஓடியா.
ஏ ஆடி வாரா ஏ ஏ
கையிலெடுத்தியா
அம்மா நீ சித்தாத்தாங்கரையதில மாறி சின்ன பெண்ணா வந்த வேளா ஓடியா அவ பாலாத்து தண்ணிக்குள்ள நீ ஏ மாரியம்மா மாரியம்மா நீ பச்சை பெண்ணா வந்த வேளா
ஏ கரையாதீரா அம்மா வந்தேகளா ஏ தண்ணிக்குள்ள அம்மா மாரியம்மா பாலாத்து தண்ணிக்குள்ள ஏ வச்ச பெண்ணா வந்தவளோ ஏ
தண்ணிக்குள்ள
அம்மா நீ கங்கையாத்து தண்ணிக்குள்ள
அம்மா
தண்ணிக்குள்ள
ஏய் கன்னி சந்தேன மாரியம்மா நீ கன்னி பெண்ணா வந்த வேளா என் பத்திர காளி அம்மா சுந்தராட்சி நீ பாலாத்து தண்ணிக்குள்ள மாறி பச்சை பெண்ணா வாராளா
ஏ மாரியம்மா அம்மா வந்தேகளா ஏ சுந்தராட்சி அம்மா தண்ணிக்குள்ள அம்மா வாராளு
நீ வைகையாத்து தண்ணிக்குள்ள எங்க மாரியம்மா
ஏ தண்ணிக்குள்ள ஏ மாரியம்மா
நீ வயசு பெண்ணா வந்த வேளா
மாரியம்மா
ஏ வைகையாத்து தண்ணிக்குள்ள அம்மா வயசு பொண்ணா வாராளு.
ஏ தண்ணிக்குள்ள
ஏ
தாயா அக்கா தங்கை எட்டு பேரும் அவள் ஆடி வரும் வேளையில நீங்க போடுங்கம்மா ஒரு குலவை உங்க பொன்னான மணிக்குலவை அவ பிள்ளை இல்லா பேர்களுக்கு
ஆ எட்டு பேரும் ஏ வேலையில அம்மாளுக்கு ஒரு கூறவ ஏ மணிக்குறவ ஆ பேர்களுக்கு.
சுந்தராட்சி அம்மா.